அதாவது ஒரு Criminal Mental நீங்கள் சொன்ன அந்த பொண்ணு, ஏன்னா அதுக்கான ஆதாரங்கள் நிறையா என்கிட்ட.
அவ வாயிலவே இவ வாயிலவே அவ கூட பத்தியா இவ கூட பத்தியான்னு இதெல்லாம் யாரும் படித்தவங்க பேசுறது கிடையாது இதெல்லாம்.
அப்போ அது நாரவாயா இது நாரவாயா? அந்த பேட்டியை பார்த்தீங்கன்னாலே தெரியும், அது ஏதோ போதை வஸ்து சாப்பிட்டுட்டு பேசுகிற மாதிரி தான் தெரியும். என் தொழில் மேலே என்னுடைய குடும்பத்து மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் இதுவரைக்கும் இது விஷயமா Karthik கை சந்திச்சதே இல்லை. Karthik குமார் ஆடியோ மெசேஜ் அனுப்புனதே Suchitra தான். ஆனால் அவங்க வீட்டுக்காரரு அந்த ஆடியோ பாருங்க எப்படி பேசியிருக்காருன்னு.
அப்புறம் பார்த்தா நீ வீட்டில் உட்காந்து வச்சுட்டு கஞ்சா அடிச்சுன்னா அப்புறம் எனக்கு என்ன அங்கே என்ன, அப்புறம் எனக்கு என்னத்துக்கு அங்கே நான் இருக்கணும் முதல்ல அதை சொல்லு.
கடந்த பிப்ரவரி மாதம் Suchitra எனக்கு ஃபோன் பண்ணிச்சு, இந்த மாதிரி எனக்கு மிரட்டல் வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் வருது.
நான் நீ சொன்ன அதே வார்த்தையை நானும் சொல்கிறேன். சொல்லுங்கள் madam, Suchi madam, intellectual well read Suchi, R J Suchi, ஐயராத்து பொண்ணு, சொல்லு கேட்போம்.
இந்த குற்றச்சாட்டை அன்னைக்கே போலீஸில் சொல்லி தொலைய வேண்டியதானே, எதுக்கு இப்போ வந்து பேசணும்? அப்போ ஏதோ ஒரு மோட்டிவ் இருக்கா? ஒன்று கொக்கைன் நடமாட்டம் இருக்குன்னா கமலஹாசனை அரெஸ்ட் பண்ணி விசாரிங்க, அது பொய்ன்னு சொன்னால் Suchitra வை தூக்கி உள்ளே போடுங்கன்னு சொல்லியிருக்காரு பாஜக காரர். அதாங்க நான் சொல்றேங்க, அதை நிரூபிக்க சொல்லுங்க. அதுக்கான ஆதாரம் இருந்தா நிரூபிச்சா நான் என் யூடியூப் தொழிலை விட்டுட்டு போயிடுவேன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரங்கத்துக்கு ஒரு முக்கியமான கெஸ்ட் தான் வந்திருக்காங்க. அதாவது மூத்த நடிகர், சினிமா விமர்சகர், அதையும் தாண்டி சினிமா கிசு கிசுக்கு பேர் போனவர், வேற யாரும் இல்லை, Bayilvan Ranganathan சார் தான் நம்ம கூட வந்திருக்காரு. சார் வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். சொல்லுங்க.
கடந்த இரண்டு நாட்களாகவே சமூக வலைதளங்களை இரண்டு பேர் தான் அடிபடுது. அதுல பாத்தீங்கன்னா முதல் பேரா உங்களுடைய பேரு, இரண்டாவது வந்து பாடகி Suchitra. இந்த விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது ஒரு Criminal Mental நீங்க சொன்ன அந்த பொண்ணு, அது நடவடிக்கையாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அதுக்கான ஆதாரங்கள் நிறையா என்கிட்ட இருக்கு.
இது உண்மையிலே அவர் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுலாம் உண்மையா? அப்படி எப்படி சார்?
குற்றச்சாட்டு எதுவுமே உண்மையாக இருக்கக்கூடாது. முதல்ல என் மேலே உள்ள குற்றச்சாட்டுகளை நான் சொல்லிடுறேன். என் மேலே உள்ள குற்றச்சாட்டு, நான் என்னமோ கேரளாவுக்கு நடிகைகளை அனுப்புனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சத்தியமாக கிடையாது. அதுக்கான ஆதாரம் இருந்தால் நிரூபித்தா நான் என் யூடியூப் தொழிலை விட்டுட்டு போயிடுறேன்.
கேரளாவில் நடந்த பிட்டுப்பட ஷூட்டிங்கை நீங்க சென்னைக்கு மாத்தினது நீங்க தான், நீங்க தான் முக்கியமான ஆட்கள்லாம் கொண்டு வந்தீங்க, இந்த பிட்டுப்படத்தை நடிக்கிறதுக்கு நடிகைலாம் நீங்க தான் கொண்டு வந்தீங்கன்னு சொல்றாங்க.
ஏங்க, ப்ளூ ஃபிலிம் என்பது என்னைக்கு வீடியோ ஆரம்பிச்சதோ அன்னையிலேருந்தே இருக்குது. எனக்கு அதுக்கு எந்தவித சம்மந்தமும் இல்லை. அதான் சொல்கிறேன், இந்த குற்றச்சாட்டுக்கும் இந்த புகாருக்கும் ஏதாவது ஆதாரம் இருந்தால் நிரூபிக்க சொல்லுங்கள். நான் என்னுடைய யூடியூபர் தொழிலை விட்டு போய்விடுகிறேன்.
அதாவது பாடகி Suchitra அவர்களுக்கும் அவருடைய கணவருக்கும் dhanush அவர்களுக்கும் அவருக்குள்ள நடந்த சம்பவத்தை வந்து அதுல நீங்க வந்து எப்படி சார் உள்ள உள்ள வந்தீங்க?
இல்லை, நான் வரவே இல்லை. அதாவது Suchi லீக்ஸ் என்று அவர் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பண்ணும்போது நான் ஃப்ரேமில் இல்லை, அப்போ நான் யூடியூப்ல இல்லை. அதனால் அந்த சம்பவம் எனக்கு தெரியாது. ஆனால் செய்திகளை நான் வெளியிட்டேன். அதே மாதிரி அந்த விஷயங்களை நான் யூடியூப்பில் பதிவு பண்ணேன். அதில் எனக்கு சம்மந்தம் இருக்க தவிர அந்த நிகழ்ச்சிக்கும் சம்பவங்களுக்கும் நேரடியான தொடர்பு கிடையாது. அந்த Suchi லீக் சம்பவத்தில் பத்திரிகையில் வந்த செய்தியை தான் நான் சொன்னேன். இன்னும் சொல்லப்போனால் குமுதம் யூடியூப்பில் கூட அதை பற்றி நான் பேசியிருக்கிறேன், இன்னொரு யூடியூப்லையும் பேசியிருக்கேன். மொத்தம் மூணு யூடியூப்பில் அந்த சம்பவங்களை பற்றி நான் பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதில் ஒன்று குமுதம் யூடியூப்.
யூடியூப்ல பேசுன மட்டும் தான் உங்களுடைய பங்கு,
ஆமாம், வேற எதுலையுமே எனக்கு பங்கு கிடையாது.
மற்றபடி உள்ள எந்த இதுவும் இன்டர் பண்ணல நீங்க.
இல்லை,
ஆனா இருந்தாலும் இப்ப என் கணவர் Karthik தனுஷும் பணம் கொடுத்து தான் பயில்வானை பேச சொன்னாரு அப்படின்லாம் சொல்றாங்களே.
என் தொழில் மேலே என்னுடைய குடும்பத்து மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் இதுவரைக்கும் இது விஷயமா Karthik கை சந்திச்சதே இல்லை, அவரும் என்கிட்ட பேசுனதே இல்லை.
இந்த சுஜி லீக்ல சம்மந்தப்பட்ட நடிகர்லாம் பாத்தீங்கன்னா dhanush, அப்புறம் trisha, ஆண்ட்ரியா, அனிருத் பேர்லாம் அடிபடுது சார். இது எப்படி சார் எடுத்துக்கிறது? இது உண்மையா சார்?
இதை சொன்ன புகார் சொன்ன தகவலை சொன்னது அந்த பொண்ணு தான். அதுதான் இது உண்மைங்கிறத நிரூபிக்கணும். எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஏன்னா அந்த விருந்துகளில் கலந்துருக்கிறேன்னு அதுவே சொல்லியிருக்கு. அதாவது தங்க தாம்பாளத்தில் கொண்டு வருவாங்க, அதில் வந்து கொக்கைன்னு வச்சுருப்பாங்க, நான் வேண்டான்னு சொன்னதெல்லாம் அது சொன்னது தான். அப்போ அதுதான் எந்த பார்ட்டியில் அது நடந்துச்சு, யார் அந்த பார்ட்டி நடத்தினா, யார் கொக்கைன் சப்ளை பண்ணா, இதெல்லாம் விவரிக்க வேண்டியது, உண்மையை சொல்ல வேண்டியது அந்த பொண்ணோட பொறுப்பு தானே தவிர எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினோரு ஆண்டுகள் அவருடைய கணவருடைய வாழ்ந்துட்டு இன்னைக்கு வந்து கணவர் கணவர் வந்து அவருடைய கணவரை வந்து இன்னைக்கு வந்து கேன்னு சொல்றது, ஓரின சேர்க்கையாளர்னு சொல்றது, இது எப்படி சார் உண்மையிலே Karthik வந்து ஓரின சேர்க்கையாளர் எப்படி சார்?
அவரு அவர் சொன்ன வீடியோவே இருக்குது, அதை நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். அதாவது Karthik நான் ஓரின சேர்க்கையாளராங்கிறதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவை நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம்.
இல்ல அவரும் சொல்லியிருக்காரு, நான் ஓரின சேர்க்கைன்னு சொல்றதுக்கு நான் வந்து சந்தோஷப்படுறேன் அப்படிலாம் சொல்லியிருக்காரு.
அதான் சொல்கிறேன், அந்த வீடியோவை நீங்கள் எடுத்து போட்டால் போதும். அதாவது ஓரின சேர்க்கையாளருங்கிறது தப்பு இல்லை, நான் ஓரின சேர்க்கையாளர் மாநாட்டுக்கு போயிருக்கேன் எல்லாம் அவர் சொல்கிறாரு. அது சரி, இந்த இந்த விஷயங்கள் தெரிந்த உடனேயே ஏன் நாங்கள் டாக்டர்கிட்ட போய் நடவடிக்கை எடுக்கலை, ட்ரீட்மெண்ட் கொடுக்கலங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. இது அல்லாமல் அவர் அதாவது இது எப்படி நடந்தது, நாங்கள் கடந்த பிப்ரவரி மாதம் Suchitra எனக்கு ஃபோன் பண்ணிச்சு. இந்த மாதிரி எனக்கு மிரட்டல் வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் வருது, அதனால் நான் இதை பற்றி டிவியில் இந்த யூடியூப்பில் பேசணும்னு நினைக்கிறேன். நான் இதுக்கு முன்னால் உங்களை பற்றி இதுக்கு முன்னால் என்னை பற்றிலாம் பேசியிருக்கு, அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சுக்கிடுங்க. ஆனால் நம்ம நான் சில விஷயங்களை சொல்லணும்னு நினைக்கிறேன், நீங்கள் என்னை பேட்டி எடுங்க, உங்களுக்கு தான் நிறைய யூடியூப் சேனல் தெரியுமே அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப் ஆமாம் அதுக்கப்புறம் அந்த அந்த வாய்ஸ் மெசேஜை பார்த்தா அது Karthik வாய்ஸ் மெசேஜ் தான் இருக்குது.
உங்கள்கிட்ட பேசுனாங்க.
இது வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளை மாட்டி விட பார்க்குது. அது கிரிமினல் பிரெயின் நமக்கு தெரியும். அதுவும் இல்லை பைத்தியக்கார கிரிமினல் அது. நம்மளை ஏதாவது மாட்டி விட்டுருவோம். நாம் டீசெண்டாக யூடியூப் சேனலில் பேசிகிட்டு இருக்கோம். நான் ஓப்பனாக சொல்கிறேன், என்னுடைய நேயர்களுக்கும் தெரியும், நான் அருவருப்பாகவோ ஆபாசமாகவோ ஒருதலை பட்சமாகவோ எப்போதுமே நான் பேசியதில்லை. ஆதாரம் இல்லாமல் நான் பேசியதும் இல்லை. அதுபடி நான் ஆபாசமாக பேசுகிறேன்னா யூடியூப்ல என்னை தடை பண்ணிடுவாங்க. அப்படி நான் பேசவே இல்லை. ஆனால் இதெல்லாம் தாண்டி ரொம்ப ஆபாசமாக இப்போ சமீபத்தில் பேசியிருக்காங்க. இது வந்து அத்துமீறலான செயல், சட்டத்துக்கு புறம்பான செயல். என்னை வந்து கொலை மிரட்டல் பண்ணியிருக்காங்க. அது மிகப்பெரிய தப்பான விஷயம். அதுவும் போலீஸுக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். நடவடிக்கை எடுக்கும்போது சீரியஸாக இருக்கும் அது. அப்போ நான் அதை மாட்டேன்ட்டேன். அந்த கோபத்தை வச்சுக்கிட்டு சமீபத்தில் யூடியூப்புக்கு ஃபோன் பண்ணி நானே பேட்டி கொடுக்குறேன்னு சொல்லி வலிய போய் அவங்க வீட்டுக்காரன்னு சொல்லி ஒரு வக்கீலையும் கூப்பிட்டு போயிருக்காங்க. அந்த பேட்டியை பார்த்தீங்கன்னாலே தெரியும், அது ஏதோ போதை வஸ்து சாப்பிட்டுட்டு பேசுகிற மாதிரி தான் தெரியும். அது கண்ணு, நடவடிக்கை, செயல்பாடுகள், பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரிமினல் பைத்தியம் மாதிரியே அது இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் போதையில் போட்டுக்கிட்டு பேசுகிற மாதிரியே அது தெரியும். அதில் எந்த வித சந்தேகமுமே இல்லை.
ஆனா நடந்த சம்பவத்தை சொல்ற மாதிரியே இருக்கு சார் எல்லாமே.
ஏங்க இந்த நடந்த விஷயத்தை போய் போலீஸ்ல சொல்ல வேண்டியதானே? எதுக்கு யூடியூப்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க? சமூகத்தை திருத்தணும்னா இந்த மாதிரி நான் இப்போ நான் வந்து தகவல்களை சொல்றேன். எனக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, நான் தகவல்களை சொல்றேன், அவங்க சொன்ன விஷயத்த நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி நாயா சொ நானா சொல்றது இல்லை. இப்போ நீங்களா இவ்வளவு தவறு, கொக்கைங்கிறது ஒரு சட்டப்படி தப்பு, என்ன ரேப் பண்ணிட்டாங்கன்னு சொல்றது அதை விட பெரிய தப்பு. இந்த விஷயங்களை யூடியூப்ல பேசுறது போல நேராக கமிஷன் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்டா கொடுக்க வேண்டியதானே? இதுக்கு ஏன் பயப்படணும், அச்சப்படணும், தயங்கணும்? இந்த கேள்வி நான் கேட்பேன்ல, நேரலே கேட்பாங்க இல்லையா?
கண்டிப்பா.
அதாவது சாதாரண மனிதர்களை அவர் சொல்லலை, செலிபிரிட்டியில முக்கியமா இருக்கிற சூப்பர் ஸ்டார் ஃபேமிலியை பத்தி எல்லாம் பேசிட்டாங்க. அப்புறம் யாரையும் விட்டு வைக்கல.
தனுஷே என் வாழ்க்கையை கெடுத்துட்டாருன்னு சொல்லியிருக்கு.
அதான் ரேப் பண்ணிட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் நீங்க கேள்வி கேட்க தயங்குனீங்க? என்ன ரேப் பண்ணிட்டாரு தனுஷுன்னு சொல்லுது. அப்புறம் ரேப் பண்ணிட்டான்னு சொன்னாக்கா நீ ஏன் கா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணல?
இத்தனை வருட காலமா எதுக்கு பொறுமையா இருக்கணும்?
ஆ இப்போ எதுக்கு? அதாவது அதோட நோக்கம் சம்மந்தப்பட்டவங்களை அவமானப்படுத்தணும், பழி சுமத்தணும், அவதூறு பண்ணணுங்கிறத தவிர வேற என்ன இருக்குது? நேராக போய் கமிஷன் ஆஃபீஸ் சொல்லி என்ன ரேப் பண்ணிட்டாருன்னாங்க, அவங்க விசாரிக்க போகிறாங்க, வழக்கு போட போகிறாங்க. அதை விட்டுட்டு இப்படி தெருவில் உட்காந்துட்டு ம மைக்கில் உட்காந்துட்டு பேசணுங்கிற அவசியம் இருக்குது?
பதினோரு ஆண்டு காலம் அவருடைய கணவரோட வாழ்ந்துட்டு இன்னைக்கு வந்து வந்து என் கணவர் வந்து ஒரு கே, ஓரின சேர்க்கையாளர், இவரும் தனுஷ் ஒரே ரூம்ல இருந்தாங்க இப்படிலாம் சொல்றாங்களே, என்ன சார்?
இந்த குற்றச்சாட்டை அன்னைக்கே போலீஸில் சொல்லி தொலைய வேண்டியதானே, எதுக்கு இப்போ வந்து பேசணும்? அப்போ ஏதோ ஒரு மோட்டிவ் இருக்கா? அப்போ Karthik குமார் இப்போ ஒரு ரெண்டாம் திருமணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்றாரு, அந்த குடும்பத்தை சீர்குலைக்கணுங்கிறக்காகத்தானே இந்த வேலை. அப்போ அன்னைக்கே அந்த விஷயத்தை பார்த்துச்சுன்னா இதை போய் டாக்டர்கிட்டயோ இல்லை கமிஷன் ஆஃபீஸோ சொல்ல வேண்டியதானே, இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் தப்பாக போறாருன்னு சொல்ல வேண்டியதுதானே. ஆனால் அவங்க வீட்டுக்காரரு அந்த ஆடியோவை பாருங்க எப்படி பேசியிருக்கிறாருன்னு.
Why are you abusing my mother, my children and me? Why are you tormenting me? ஒரு சாப்பாடை போட்டு ஒரு தூங்க வைக்கிறோம்னா அதை கூட உனக்கு செய்ய ஒழுங்கா துப்பு இல்லை, ஒருத்தனை தூங்க விட உனக்கு வந்து தெரியலைன்னா அப்புறம் நீ என்ன மனுஷன் தான் உன்னை கேட்டேன். அடுத்து ஏதோ ஒன்று புதுசாக ஆரம்பிச்ச அசிங்க அசிங்கம்மா பேசுகிற, நீ வாய்க்கு வந்ததை பேசுகிற, அவ வாயிலவே இவ வாயிலவே, அவ கூட பத்தியா இவ கூட பத்தியான்னு. இதெல்லாம் யாரும் படித்தவங்க பேசுறது கிடையாது இப்படிலாம். என்ன இந்த லாங்குவேஜ் உனக்கு எங்கேருந்து வந்துச்சுன்னா உன்னை கேட்டேன். உன் வளர்ப்பு அப்படி இல்லையே, உன் வளர்ப்பு நல்ல வளர்ப்பு தானே, நல்ல ஒரு ஆச்சாரமான ஒரு பிராமின் ஃபேமிலியில தான் வந்த, நல்ல சிஸ்டர்ஸ் தானே இருக்காங்க. உன் விஜயமெல்லாம் பேசும்போது I knew I I could I could feel that you come from a good background. அப்புறம் ஏன் இந்த ஒரு கேவலமான ஒரு பேச்சு, சாக்கடை நாராசமான பேச்சுன்னு தான் உன்னை கேட்டேன். எதுக்கு வந்து இப்போ நீ பிரதீப் ஆகட்டும் யானாகட்டும் வந்தா எனக்கு உண்மையிலே அது வாஸ் லிட்டில் ஃபீலிங் ஆஃப். என்னடா அது இவளே தான் சொல்கிறா, கையை பிடிச்சில்தான், உன் இன்டென்ஷன் சரியில்லைன்னா, அப்புறம் பார்த்தா நீ வீட்டில் உட்காந்து வச்சுட்டு கஞ்சா அடிச்சுன்னா அப்புறம் எனக்கு என்ன அங்கே என்ன, அப்புறம் எனக்கு என்னத்துக்கு அங்கே நான் இருக்கணும் முதல்ல அதை சொல்லு. நான் நீ சொன்ன அதே வார்த்தையை நானும் சொல்கிறேன், உன் மப்புக்கு நான் ஊறுகாவா? ம் அதே மாதிரி உங்களுக்கு வந்த ரத்தம் எங்களுக்கு வந்த தக்காளி சட்னியா? சொல்லுங்கள் madam, Suchi madam, intellectual well read Suchi, R J Suchi, ஐயராத்து பொண்ணு, சொல்லு கேட்போம்.
Karthik குமார் எனக்கு பணம் கொடுத்து பேச வைக்கிறேன்னு சொல்லி Karthik குமார் ஆடியோ மெசேஜ் அனுப்புனதே Suchitra தான். இந்த மறுக்க ஆதாரம் நான் தான் அந்த வச்சிருக்கேனே, என் ஃபோனெல்லாம் அதை அனுப்பியிருக்கு. நேற்று கூட என்ன பேசியிருக்கு தெரியுமா? நீங்க Karthik குமாரை உங்க கிங் டிவியில பேட்டி எடுங்க பேசியிருக்கு. Karthik குமாரையும் என்னையும் இணைச்சி Karthik குமார்கிட்ட நான் காசு வாங்கிட்டு பேசுறதா சொல்லிவிட்டு Karthik குமாரை நான் பேட்டி எடுக்கணும்னு சொல்லுவேன், இது லூஸ் இல்லாம என்ன?
நீங்க வந்து பல்வேறு நடிகைகளை பத்தி தவறா பேசியதாக கிட்டத்தட்ட இருபது வழக்கு இருக்கு, இருபத்தாறாவது கேஸா நான் போட்டேன், அதெல்லாம் இருக்கு, ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்களே.
<laughs> இல்லை சத்தியமா இல்லை இல்லை இல்லை, என் மேல வழக்கு கிடையாது. நடிகர்கள் என் மேல எந்த வழக்கும் போட்ட
நீங்க நடிகைகளை பத்தி பேசுறேன்னா இன்னைக்கு உங்களை ப பொதுவெளியில பார்த்தா அடிக்கக்கூடிய அளவுக்கு இருக்காங்க, வெறுப்புல இருக்காங்க அப்படிலாம் சொல்றாங்க.
அதே லூசு தான் என்ன சொல்லியிருக்கு, ரஜினிகாந்தை விட பயில்வான் ரங்கநாதனுக்கு அதிகமான ஃபேன்ஸ் இருக்காங்க, அந்த ஃபேன்ஸு அவருக்காக என்ன வேணா செய்வாங்க சொல்லியிருக்கா இல்லையா?
ஃபேன்ஸ் இருக்கு.
அப்போ அது நாரவாயா, இது நாரவாயா?
அப்போ உங்களுடைய புகழ்ல உச்சத்தில் வரணும்னு நினைக்குதா இல்ல எப்படி எப்படி சார் எப்படி எடுத்துக்கிறது?
அதாங்க. அதாவது இப்போ நிறைய யூடியூபர்ஸுக்கு என் படத்தை போட்டாலே உள்ள வந்து பார்ப்பாங்கிற ஒரு எண்ணம். ஏன்னா யூடியூப்பில் உண்மையை பேசி இன்னைக்கு இந்த அளவுக்கு என்னுடைய ரசிகர்களுக்கு ஆதரவாக இருக்க, ரசிகர்கள் எனக்கு ஆதரவாக இருக்காங்கன்னா நான் பேசுகிற உண்மை தகவல்கள் தான், பொய் தகவல்கள் எதுவுமே கிடையவே கிடையாது. அப்படின்னு தான் நான் பத்திரிகையாளர் காட்சிக்கு போக முடியாது. இன்னைக்கு எல்லா பத்திரிகையாளர் ஃபங்க்ஷனுக்கும் நான் போகிறேன். யாராவது ஒருத்தர் என்னை கேட்டுக்கலாமே. ஏன் அன்னைக்கே கலைஞர் டிவி நிகழ்ச்சியிலேயே கலைஞர் டிவியில் வேலை பார்த்த எல்லாரும் என் கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அந்த பேட்டியில் கலந்துக்கிட்ட ரெண்டு பொம்பளைகளும் என் கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அப்படி என் கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டா நான் பொய் பேசுகிறேன், அவதூறு பேசுகிறேன், தப்பாக பேசுகிறேன், என் கூட ஃபோட்டோ எடுப்பாங்களா?
ஆனா வந்த வீடியோ ரொம்ப கான்ட்ரவர்சியா இருந்துச்சு சார். உங்களை வந்து அட்டாக் பண்ற மாதிரிலாம் இருந்துச்சு.
ஏங்க அது வந்து செட்டப்புங்க. அதாவது என்னை பற்றி திட்டினால் அவதூறு பரப்புனா பார்க்கறதுக்கு ஆட்கள் இருக்காங்கிறதுக்காக போடுறாங்க.
அவங்க பெரிய ஆளா இருக்காங்க.
அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? காய்ச்ச மரம் கல்லடி கொள்ளுன்ட்டு அப்படியே கண்டுக்காம போயிட முடியாது.
ஆனா உங்க மேல எந்த வழக்கும் இல்லையா சார் இது வரைக்கும்?
இல்லை, நடிகைகள் இது வரைக்கும் என் மேலே வழக்கு போட்டதே இல்லை. நடிகர்களும்
அவங்க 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 மேல வழக்கு கொடுத்துருக்காங்க நம்மள கமிஷன் ஆஃபீஸர்ல.
யாரு
திரு Suchitra அவர்கள்,
என்ன கேஸ் போட்டாங்களாமா? கேஸ் இருக்கு நிரூபிக்க சொல்லுங்க. Suchitra என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து கேஸ் இருக்கு நிரூபிக்க சொல்லுங்க.
நான் வழக்கு போட்டிருக்கேன், ஆதாரம் இருக்கு அப்படிலாம் சொல்றாங்க.
அதாங்க நான் சொல்றேங்க, அதை நிரூபிக்க சொல்லுங்க. அப்பதான் இந்த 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 தேதியில ஒரு வக்கீல் வந்து வாதியால வந்து வாங்கியிருக்காரு, இந்த கேஸ் இந்த நாள் கேஸ்ல வரும்னு சொல்லிட்டு அது எங்க சொல்லுச்சு?
உங்க கூட பேசிட்டு தொடர்ச்சியா பேசிட்டே இருக்காங்க.
ம்
திரும்ப வந்து உங்களை மேல அவதூறு பேசுற மாதிரி வீடியோல வருது.
ஆனா அவங்க தான் என்கிட்ட மெசேஜ் போட்டிருக்காங்களே தவிர நான் இது வரைக்கும் பதில் அனுப்புனதே இல்லை.
அதான் சார், நேத்து வரைக்கும் கூட உங்கள்ட்ட பேசியிருக்கேன்னு சொல்றாங்க.
ஆமா, ஆனா வாய்ஸ் மெசேஜ் போட்டுக்கிட்டு இருக்கு.
ஆனா அந்த வீடியோல பாத்தீங்கன்னா அதான் எப்படியோ எப்படியோ ஒரு இது விதத்துல உங்கள்ட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனா உங்க மீது ரொம்ப காட்டத்துல பேசுற மாதிரி அந்த வீடியோல இருக்கு.
அதான் பைத்தியங்கிறேன். அதாவது தன்னினைவு இருந்துச்சுன்னா ஒரு பேச்சு, தண்ணி கோ கொக்கைன் கஞ்சா கஞ்சா போட்டாச்சுன்னா எதிர்முறை பேச்சு. இது ஒரு பைத்தியம் தானே.
அவர் வீட்டுக்காரர் Karthik dhanush, சான்றி, அனிருத்தெல்லாம் ஒன்னா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க வந்து நான் சம்மந்தப்படல, நான் அந்த பார்ட்டி கூட போகல, அந்த அந்த டீம் கூட நான் சேரதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க சார். இதெல்லாம் எப்படி சார்?
ஆமா, அது பொய்ன்னு தெரியுதுல்ல, அவங்களே மறுத்திருக்காங்கல்ல. இப்போ trisha கூட நான் நல்லது செஞ்சா கூட என்னை தப்பாக பேசுகிறாங்க நீ சொல்லி இன்ஸ்டாகிராமில் பதிவு போட்டிருக்கு.
கிட்டத்தட்ட இரண்டு மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை திரும்ப ரீஓப்பன் பண்றதுல என்ன என்ன லாபம் உங்களுக்கு வந்துட போகுது சுசித்ராவுக்கு?
என்னுடைய கணிப்பு சரியாக இருக்குமேனா அதோட இன்டென்ஷன் இதுதான். அதாவது முதல்ல Suchi லீக்குன்னு சொல்லி பரபரப்பு ஏற்படுத்துச்சு இல்லையா? இப்போ சினிமாக்காரங்க யாருமே வந்து அதை சீன்றது இல்லை. இப்போவும் பேசிக்கிட்டு இருக்க அடிப்படையை பார்த்தா சினிமாக்காரங்க யாரும் சீண்ட மாட்டாங்க. மறுபடியும் YouTube மூலமாக சில சம்பாத்தியங்கள், சில வரவுகள் ஏற்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி தான் இது. இப்போ கூட நான் வந்து அவருடைய புருஷன் நடித்த படங்களை பற்றி நான் வந்து விமர்சனம் பண்ண போகிறேன் அப்படின்னு ஒன்று வீடியோ எனக்கு போட்டிருக்கு. அந்த வீடியோ தெளிவாக இருக்குது. அது வந்து நார்மல் ஸ்டேஜின்னு தெரியுது. ஆனால் கூட்டத்தில் பேசுனது, அப்புறம் மறுபடியும் பேசுகிறது எல்லாமே, பேட்டியில் பேசுகிறது எல்லாமே போதையில் பைத்தியமாக வளர்கிற மாதிரி தான் இருக்குது.
Karthik Kumar நடிச்சிருக்கிற அண்ட் அவர் அஹ், நடிச்சிருக்கிற அனைத்து படங்களும் அண்ட் அவர் இயக்கியிருக்கிற அந்த ஒரு படமும் அஹ், நாங்க ரிவ்யூ பண்றதா இருக்கோம். ஸோ எந்த வரிசையில ரிவ்யூ பண்ணலாம், என்னெல்லாம் படங்கள் ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு நீங்க காமெண்ட்ஸ்ல சொன்னீங்கன்னா I definitely review those film. Karthik குமாரோட எல்லா படத்துக்கும் நான் நெகட்டிவ் ரிவ்யூ எல்லாம் கொடுக்க மாட்டேன். ஸோ அது பாஸ் மார்க், மற்றது எல்லாமே டாஸ் மார்க்.
அதாவது நீங்க வந்து படை Suchitra பத்தி யூடியூப்ல பேசினது மட்டும் தான் இருக்கு, மற்றபடி அவங்கள்ட்ட நேரடியா போய் பேசணும் அவங்களோட படம் கிடையாது, சுத்தமா கிடையாது.
Suchitra வை நேரில் நான் பார்த்தது இல்லை. Karthik குமாரையாவது நான் ரெண்டு மூணு அவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு, அவர் படம் நடிச்சிருக்காரு, அவரை சந்திச்சிருக்கேன், பேசியிருக்கேன். ஆனால் Suchitra வை நான் நேரில் சந்திச்சது கிடையவே கிடையாது.
நீங்க Karthik குமாரோட பழகும் போது எப்படி சார் அவரோட கேரக்டர் எப்படி?
நல்ல மனுஷங்க அவர், ஜென்டில்மேன், கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவர், படித்தவர். ஏன்னா அவர் படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு, நாலு படத்தில் நடிச்சிருக்காரு. அப்போ அவர் எப்படியும் ஒரு மினிமம் குவாலிஃபிகேஷன் அவர் இருந்ததுனால வந்து ஒரு டைரக்டரை ஒரு படத்தை பண்ண முடிஞ்சுது, நாலு படத்தில் நடிக்க முடிஞ்சுது.
நீங்காவது அவரு கணவர் கூட பழகிருக்கீங்க, படத்துல நடிச்சிருக்கீங்க. ஆனா சுஜியை நீங்க பார்த்தது கூட கிடையாது சொல்றீங்க. ஏன் எதுக்காக அந்த இவ்வளவு வன்மம் உங்க மேல? உங்களை வந்து அப்படி கொலை பண்ணணும், இப்படி கொலை பண்ணணும், அவன் நோய் வந்து சாவான் அப்படிலாம் நேற்று சொல்றாங்களே.
அது அதுக்கிட்ட இல்லை, பைத்தியம்னு சொல்லும்போது ஏங்க பைத்தியம் எப்படி பேசும்? அது பேச்சு ஒரு ம ஒரு பொண்ணோட பேச்சு மாதிரி தான் இருக்குது, பைத்தியத்தோட பேச்சு, அவ்வளோதான். ஒரே வார்த்தைன்னு சொல்லிட்டேன். அது வந்து ஒரு கிரிமினல் பைத்தியம். அதாவது இப்போ தண்ணி போதையில் இல்லாத நேரத்தில் வேற ஒரு ஆள், போதையில் இருக்கிற நேரத்தில் வேற ஒரு ஆள், நேர்முறை எதிர்முறை மாதிரி.
அதாவது இவ்வளவு ஒரு விஷயங்கள் இப்ப சினிமா பிரபலத்தை பத்தி அவர் ஓப்பனா பேசிட்டு இருக்காங்க ஒரு வீடியோல. இதே சாதாரண மனுஷனை பேசுற நேரத்துக்கு உள்ள வச்சிருவாங்க. அவங்களை ஏன் என்ன காரணம் இது வரைக்கும் அரசு வந்து கைது பண்ணல, காவல்துறை வேடிக்கை பார்க்குதா, என்ன காரணம்?
இல்லை, இது அரசாங்கத்திட்ட தான் கேட்கணும். நான் என்ன, நான் ஒரு சாதாரண யூடியூபர், நான் இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்ல முடியும்?
ஏன்னா இப்ப ரெண்டு நாளா தான் போயிட்டு இருக்கு, உங்களையும் தொடர்பு பத்தி பேச பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம், அதான் ஏன் அதாவது அரசியல் பாஜக அரசியல் கட்சி தலைவர் ஒருவர் வந்து நேற்று பேசியிருக்காரு. ஒன்று, கொக்கைன் நடமாட்டம் இருக்குன்னா கமலஹாசனை அரெஸ்ட் பண்ணி விசாரிங்க, அது பொய்ன்னு சொன்னால் Suchitra வை தூக்கி உள்ளே போடுங்கன்னு சொல்லியிருக்காரு பாஜக காரர். இது கிட்டத்தட்ட அரசியல் மாதிரி வந்துருச்சு. அதனால நம்ம சீமான் பேசுவார், எல்லாருமே பேசுவார்.
ஆக மொத்தம் போதை இப்ப கலாச்சாரம் சினிமாவில இருக்குன்னு நினைக்கிறீங்களா எப்படி சார்?
இல்லை, அந்த பொண்ணு சொல்கிறத பார்த்தா அந்த கருத்து உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இருக்கலாம்.
அவங்க மீது ஏதாவது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க போறீங்களா எப்படி சார்?
ஆமாம், இப்போ வந்து தம்ம நடிகர் சங்கத்திலேருந்து நடவடிக்கை எடுத்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லை நான் கம்ப்ளீட்டாக அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
ஏன்னா உங்க மீது ஏற்பட்ட தாக்குதல் நடத்த போறேன்னு சொல்லியிருக்காங்க, ஓப்பனா ஸ்டேட்மெண்டா சொல்லியிருக்காங்க.
அது கிரிமினல் பைத்தியம்னு நான் சொல்லிட்டேன். இதில் முக்கியமான விஷயத்தை நான் என்ன சொல்ல வரேன்னா, குடும்ப யூடியூப்லேருந்து நேற்று ஃபோன் பண்ணாங்க காலையில். இந்த மாதிரி நீங்கள் சொ நீங்கள் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், இதெல்லாம் பொய் குற்றச்சாட்டு சார், தப்பாலாம் சொல்லிக்காங்கன்னு அவங்க ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. அப்போ நான் மறுபடியும் வந்து பேட்டிக்கு வர்றேன், அவர் கேட்குற கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நேற்று சாயங்காலம் ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணி நான் வர முடியாது அப்படின்னு சொல்லி வேறு சேனலில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது என்னோட நேருடன் வாதிட அவங்களுக்கு தயக்கம், அச்சம், பயம் எல்லாம் இருக்குது. அதுங்க ஏன்னா அவங்க சொன்ன புகார் எதுக்குமே ஆதாரம் கிடையாது.
இல்ல, அவங்க அவங்க வந்து உங்க மேல வைக்கிற குற்றச்சாட்டே என்னன்னா, நீங்க வந்து சக நடிகையில தவறா பேசுறீங்க, அடுத்தவங்க பெட்ரூம் எட்டி பாக்குறீங்க. அதே மாதிரிதான் என்னையும் பேசிருக்காங்க.
ஏங்க பெட்ரூம் எல்லாம் நான் எட்டி பார்க்கலங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பெட்ரூமை திறந்து வைக்காம யாரும் எட்டி பார்க்க முடியாது. ரெண்டாவது, நான் நான் வந்து இட்டு கட்டி சொல்வதே இல்லை. ஒரு நடிகை சொன்னதையோ ஒரு நடிகர் சொன்னதையோ ஒரு தயாரிப்பாளர் சொன்னதையோ தான் நான் சொல்கிறேனே தவிர நானா கற்பனையாக எந்த செய்தியும் சொல்வதில்லை. என்னுடைய வீடியோவை பார்த்தா தெரியும்.
கண்டிப்பா சார், உங்க நேரத்தை ஒதுக்கி நமது அரங்கத்துக்கு வந்த மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து king twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.